திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
மல்கியா 4ஆம் அதிகாரம் 2வது வசனம், என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். தொழில வளர்ச்சி இல்லாம இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில வளர்ச்சி இல்லாம இருக்கலாம், பொருளாதாரத்துல வளர்ச்சி இல்லாம இருக்கலாம், உங்களுடைய ஊழியத்துல வளர்ச்சி இல்லாம இருக்கலாம், கையிட்டு செய்கிற வேலைகளில வளர்ச்சி இல்லாம இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வளரப்போகிறீர்கள். மாபெரும் வளர்ச்சியை, இதுவரை சந்தித்திராத ஒரு வளர்ச்சியை, நீங்கள் அறியாத ஒரு வளர்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு வளர்ச்சியை தருவதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். நான் வாசித்ததான இந்த வசனத்தினுடைய மேல் பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே உதிக்கும் பொழுது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றும் பொழுது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கிற இருளை எல்லாம் அகற்றும் பொழுது, அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் வளர்ந்து ஓங்கி வளர பண்ணுகிற தகப்பனாயிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது, ஆண்டவருக்கு பயப்படுகிற இருதயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படும் பொழுது, தேவ சமூகத்திலே பயப்படும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமாய் நீங்கள் ஜீவிக்கும் பொழுது, உங்கள் மேல் அவருடைய சூரியன் உதித்து கொண்டே இருக்கும். அவர் உங்கள் மேல் உதித்து கொண்டிருப்பார். எல்லா தடைகளையும் நீக்குவார், எல்லா அந்தகார சக்திகளையும் அகற்றி போடுவார். இதுவரை வளர விடாத கொடிகளை, வளரவிடாத தடைகளை, வளரவிடாத தடை கற்களை ஆண்டவர் பிடுங்கி போட்டு உங்களுக்கு வளர்ச்சியை தரப்போகிறார். ஆண்டவருக்கு பயந்திருங்க, அவருடைய வார்த்தைக்கு பயந்திருங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, விசுவாசமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. அவருடைய முகத்தில் இருக்கிற வெளிச்சம் உங்கள் மேல் உதிக்கும். நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்ந்து ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை வளர்ச்சிக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், பெருக்கத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கையிலே வளர்ச்சியே இல்லை என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் ஆண்டவருக்கு பயப்படுகிற இருதயம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடந்து ஆண்டவருக்கு பிரியமானவைகளை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொழுத்த கன்றுகளைப் போல வளர செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.